அதே போல் இவருடைய மனைவிக்கு காது சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இவர் இரண்டாவது குழந்தையின் பேச்சை கேட்க வேண்டி இருக்கும். இவருக்கு ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி, ஒரு வழக்கு, வம்பு இது வந்தே தீரும். தன்னோட சகோதர சகோதரிகளுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். வாழ்க்கையில் ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு ஒரு நாளாவது கண்ணீர் விட்டு அழக்கூடிய சம்பவம் இவருக்கு நடக்கும். ஏனென்றால் இது கண்ணீர் துளி நட்சத்திரம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று ஓடிக்கொண்டிருப்பவர். சிவனுக்கு என்னங்க இருக்கு, எல்லாம் நடந்து நடக்கட்டும். ஒரு தடமாவது ஆயில் கண்டத்தை தப்பிப்பார்னு சொல்றேன். ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? விபத்து, கண்டம், சர்ஜரி, ஆயில் கண்டம் தப்பிக்கிறது ஏன் சொல்லுங்க? திருவாதிரையிலே சிவன் பிறந்திருந்தால், திருவாதிரையிலே சிவபெருமானே பிறந்திருந்தாலும் கூட அந்த திருவாதிரை அந்த விஷத்தை எடுத்து மக்களுக்காக சாப்பிடுகிறது. எனவேதான் வாழ்க்கை என்னடா பொல்லாத வாழ்க்கைன்னு ஓடும். அது மட்டும் இல்லை, ஒரு தடவையாவது தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணம் வரும். இந்த திருவாதிரைக்கு நாய்ங்க, நாய் தான் இதனுடைய சின்னம். நாய் எப்படி அல்லும் பகலுமா காத்துக்கிட்டே வருதோ, இவங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சிட்டீங்கன்னா இவங்க உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. இவங்களுக்கு தீமையே நீங்க செஞ்சா கூட அதை பத்தி பெருசா இல்லாம சரி போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான குணமுடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். ஆனா கஷ்டம் மேல கஷ்டம், நஷ்டம் மேல நஷ்டம், பிரச்சனை மேல பிரச்சனை, அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு தான் வாழ்க்கை இருக்கு. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் ஓரளவுக்கு செட்டில் ஆகுறாங்க. ஆனா அப்பையும் கூட கடைசி வரைக்கும் உழைச்சி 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 ஓடா தேயக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு எனக்கு கண்ணீர் வந்துட மாட்டேன். வாழைப்பழம் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பழம். இப்போ வாழைப்பழ தானம், வாழைப்பழம் சாப்பிடுவது மிக பெரும் வெற்றியை கொடுக்கும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவர்களா? உங்களுக்கு அதி அற்புத பலன்களையும் அதி அற்புதமான பரிகாரங்களையும் கொடுக்கிறேன் நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரம் சிவனே பிறந்த நட்சத்திரம் என்கிறார்கள். சிவனுக்குண்டான தன்மை என்ன? நன்றாக ஆடக்கூடியவர், டான்ஸ் வரும். அழகாக தமிழ் பாடக்கூடியவர், பாட்டு வரும். தமிழ் டீச்சர் உள்ள குடும்பம். சிவனுக்கு தலையிலே கங்கா இருக்கிறார் என்கிறார்கள், தலை வியர்க்கும். தண்ணீர் பார்த்தால், இவர்கள் தண்ணீர் பார்த்தால் அந்த இடம் கரெக்டாக தண்ணீர் அன்று இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் கண்ணீர் துளி என்கிறார்கள், வைரம் என்கிறார்கள், தலை என்கிறார்கள். அப்போ ஒரு இடத்துல தலைமை தாங்கும் பதவி, தலைமை தாங்கும் தலைவராக இருப்பார்கள், தலைமை பொறுப்பிற்கு வருவார்கள்.
ஒரு கொள்கை எடுத்துக்கொண்டால் சைவம் என்றால் சைவத்திலே சிறந்தவர்களாக இருப்பார்கள், அசைவம் என்றால் அசைவத்திலே சிறந்தவர்களாக. ஒரு ஒரு செயலை எடுத்துக்கொண்டால் அதிலே முழுக்க போய்விடுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் அற்புதமாக பிறந்தவர் ராமானுஜர். அது மட்டுமல்ல ஆதி சங்கரர். இரண்டுமே வைணவத்தின் மிகப்பெரிய தூண், சைவத்தின் மிகப்பெரிய தூண் ஆதிசங்கரர், வைணவத்தின் மிகப்பெரிய ஒரு தூண் ராமானுஜர். அதே போல் இவருடைய மனைவிக்கு காது சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இவர் இரண்டாவது குழந்தையின் பேச்சை கேட்க வேண்டி இருக்கும். இவருக்கு ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி, ஒரு வழக்கு, வம்பு இது வந்தே தீரும். தன்னோட சகோதர சகோதரிகளுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். வாழ்க்கையில் ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு ஒரு நாளாவது கண்ணீர் விட்டு அழக்கூடிய சம்பவம் இவருக்கு நடக்கும். ஏனென்றால் இது கண்ணீர் துளி நட்சத்திரம். கடன், ஒரு சொத்து வாங்குவதற்கென்றாலும் கடன், ஒரு வண்டி வாங்குவதற்கென்றாலும் கடன், தந்தை பட்ட கடன், இப்படி எல்லா கடன்களையும் இவரே நின்று அடைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். தனக்கு நியாயமாக வரக்கூடிய பூர்வீக சொத்தை கூட தனது சகோதரன் சகோதரி என்று விட்டு கொடுங்கள் என்றால் விட்டு கொடுத்து விடுவார். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று ஓடிக்கொண்டிருப்பவர். சிவனுக்கு என்னங்க இருக்கு, எல்லாம் நடந்து நடக்கட்டும். ஒரு தடமாவது ஆயில் கண்டத்தை தப்பிப்பார்னு சொல்றேன். ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? விபத்து, கண்டம், சர்ஜரி, ஆயில் கண்டம் தப்பிக்கிறது ஏன் சொல்லுங்க? திருவாதிரையிலே சிவன் பிறந்திருந்தால், திருவாதிரையிலே சிவபெருமானே பிறந்திருந்தாலும் கூட அந்த திருவாதிரை அந்த விஷத்தை எடுத்து மக்களுக்காக சாப்பிடுகிறது. எனவேதான் வாழ்க்கை என்னடா பொல்லாத வாழ்க்கைன்னு ஓடும். அது மட்டும் இல்லை, ஒரு தடவையாவது தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணம் வரும். சிவபெருமானா இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தின் இயல்பு அந்த விஷத்தை, ஆழகால விஷத்தை எடுத்து வாயில வச்சுட்டாரு. மனைவி கண்டத்தோட நின்று காப்பாத்துறாரு. அப்ப கண்டத்துல கை வச்சு நின்றதுனால நீலகண்டன்னு பேர் வாங்குறாரு, திருநீலகண்டன்னு பேர் வாங்குறாரு. அப்ப கண்டத்துல பிரச்சனை வரும், அடிக்கடி தொந்தரவு, சளி பிரச்சனை, அல்லது தொண்டையில ஆப்ரேஷன், புண்ணு, இந்த மாதிரி அமைப்புகள் வரும். மனைவி கோபக்காரங்க. குழந்தை சம்பந்தமா குரு சனி சேர்ந்தா இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரொம்ப கஷ்டங்க.
பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது குழந்தை கரு கழிகிறதோ அல்லது குழந்தை சிறு சின்ன குழந்தைக்கு ஏதேனும் ஒரு ஒரு தொந்தரவோ உடல் உடல் நல தொந்தரவோ அதற்காக பாடுபட வேண்டியதோ இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள், உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறாதவர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். கடுமையாக உழைப்பாங்க. இந்த திருவாதிரைக்கு நாய்ங்க, நாய் தான் இதனுடைய சின்னம். நாய் எப்படி அல்லும் பகலுமா காத்துக்கிட்டே வருதோ, இவங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சிட்டீங்கன்னா இவங்க உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. இவங்களுக்கு தீமையே நீங்க செஞ்சா கூட அதை பத்தி பெருசா இல்லாம சரி போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான குணமுடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். ஆனா கஷ்டம் மேல கஷ்டம், நஷ்டம் மேல நஷ்டம், பிரச்சனை மேல பிரச்சனை, அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு தான் வாழ்க்கை இருக்கு. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் ஓரளவுக்கு செட்டில் ஆகுறாங்க. ஆனா அப்பையும் கூட கடைசி வரைக்கும் உழைச்சி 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 ஓடா தேயக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு எனக்கு கண்ணீர் வந்துட மாட்டேன். அது மட்டும் இல்ல, வைரம்ங்கிறான். இவங்க வைரம்தான். திருட்டு திருவாதிரைன்னு ஒரு பேர் இருக்குதுங்க. அப்படின்னா என்னன்னா, இவங்களுக்கு எல்லா திருட்டுத்தனமும், இவங்க திருடுறவன் எவன் திருட்டு குணம் இருக்கிறானோ அவனையெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க திருடங்க இல்லை, ஆனா இவங்க யார் யாரெல்லாம் இந்த திருட்டு குணத்தோட ஒரு ஆபீஸில் இருக்கிறான், இவன் சரியில்லை, இவன் சரியானவன் அப்படிங்கிறத அப்படி நேர் நிறுத்தி பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்க இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இவங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆபீஸில். இவர் ஏதாவது பொண்ணு பண்ணிடுவாரோ, இவருக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆள் பார்க்கும்போது அப்படி தெரியாது, ரொம்ப ஒரு ரொம்ப கடுமையாக இருக்கிற மாதிரி தெரியாது, ரொம்ப சாந்தமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். ஓனருக்கே டைரக்டாக ரிப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரம் மிக்கவராக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. தொழில் தொடங்கி நடத்தினாலும் அப்படித்தான், தொழிலில் ஒரு நஷ்டப்பட்ட பின்னாடி தான் லாபம் பெறுறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. வாகன தொழில் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வீட்டுக்கு அருகிலே ஏதாவது ஒரு கோயில் கட்டாயம் இருக்கும். இவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சொந்த வீட்டுக்கு பக்கத்தில் கோயிலோ அல்லது குளங்களோ அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி இதை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சிவபெருமான் தான் இவங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு முப்பெரும் சக்தி. அப்போ சிவனை என்னைக்கெல்லாம் ருத்ராட்சம் அணிஞ்சாலே இவங்களுக்கு மிக பெரும் வெற்றி கிடைச்சு கொண்டே இருக்கும். சிவபெருமானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வைரம் அணிஞ்சாலும் நன்மை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க வீட்டில் கட்டாயம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசி லக்கணமெல்லாம் உடையவங்க இருப்பாங்க. அதே போல இவரை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டில் ரெட்டைச்சுழி உடையவங்க அல்லது சுருள் முடி உடையவங்க இருப்பாங்க. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் தான். நடராஜ வடிவங்கள் அனைத்தையும் வழிபடணும்.
சிவபெருமானுடைய நமச்சிவாய பதிகத்தை படிக்கிறது, மணி மாணிக்க வாசகருடைய பாட்டுக்கள் எல்லாத்தையுமே முற்றோதுதல் செய்யறது மிக பெரும் வெற்றிகளை இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. வெற்றி மேல வெற்றி இவங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. தெற்கு தென்கிழக்கு இந்த திசையிலெல்லாம் இவங்களுக்கு சொத்து அமையும். ரோடு குத்தல் அல்லது கார்னர் சொத்து அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர்த்துக்கு வருவாய்த்துறை, கலெக்டரு, அரசாங்க வேலை, ஆசிரியர், ஜோதிடர் இதெல்லாம் வரும். டயர் சம்பந்தமான தொழில்கள் வரும். டயர் கடை, லாரி டிரான்ஸ்போர்ட்டு இந்த சம்பந்தமான தொழில்கள், அல்லது கம்ப்ரஸர் தொழில், இதெல்லாம். ஏன்னா அது காற்று வீட்டில் இருக்கிற திருவாதிரை அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஏதாவது ஒரு பழி பாவம் இவங்க மேலே வந்துடும். என்னதான் நன்மை செஞ்சாலும் ஏதாவது ஒரு பழி பாவம் இவங்க மேலே வந்துடும். ஈகோ பிரச்சனை எப்பவுமே இருக்கும். இவங்ககிட்ட இந்த ஈகோ இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி ஏதாவது ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருவாங்க, நான் இந்த மாதிரி இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கறது இருக்கும். சிவபெருமான் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தாராம். அதனால வாழ்க்கையில் ஒரு நாளாவது இவங்க ஏதாவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கட்டாயம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதனால மடிப்பிச்சை ஏந்தி வழிப வழிபட்டா மிக பெரும் வெற்றி கிடைக்கும். இவங்க திருவோட்டில் திருவோடு வாங்கி திருவோடு வாங்கி அதில் திருநீர் வச்சு வில்வக்காய் அதில் வச்சு டெய்லி திருநீர் பூசிட்டு போனாவே வெற்றி மேலே வெற்றி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க குழந்தை இவங்களை விட அறிவாளியாக இருக்கும். குழந்தைய பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பு, குழந்தைங்க எங்கேயாவது வெளியே போயிடுறது, அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போயிடுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இவங்க வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் சம்மந்தம் இருக்காது. வீடு ஒரு பக்கம் ஆபீஸ் ஒரு பக்கம்னு போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கும். வாழைப்பழம் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பழம். இப்போ வாழைப்பழ தானம், வாழைப்பழம் சாப்பிடுவது மிக பெரும் வெற்றியை கொடுக்கும். ஈட்டி மரம் இந்த மரத்தோட இந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய சின்னம் மரம். ஈட்டி மரம் வளர்த்தாலும் அல்லது ஈட்டி போன்ற மரத்தினால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு ஆசனத்தை, மிதுனமே ஆசனம், வீட்டில் வைத்து கொண்டு அதில் உட்கார்ந்து கொண்டு படித்தல், சின்ன குழந்தையா இருந்ததுன்னா அதில் உட்கார்ந்து கொண்டு படித்தல், அதில் உட்கார்ந்து முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது நிச்சயமா வெற்றி கிடைக்கும். இந்த நட்சத்திரம் தான் கருடன், ராஜாளி. அப்போ அந்த ராஜாளிக்கு உண்டான குணம் அப்படியே கூர்ந்து கவனித்தல், சிஐடி போன்ற குணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. இவங்க எப்பொழுதுமே முருங்கைக்காயை சேர்த்து கொள்ளுவது மிக பெரும் வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை உபய நட்சத்திரம் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஜீவன் மற்ற உயிர்களுக்கு தீங்கிழைக்காம இருந்தாவே இவங்களுக்கு மிக பெரும் வெற்றிகளை கொடுக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஆதி சங்கரரே இவருக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். அதனால எப்பொழுதுமே இவங்க ஒரு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சித்தர் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது ஒரு மிக பெரும் வாய்ப்புகளை கொடுக்கும். இவங்க தானம், அன்னதானம் பண்ணுறதும், எள் சோறு தானம் பண்ணுறதும், புளியோதரை தானம் பண்ணுறதும், நல்லெண்ணெய் தானம் பண்ணுறதும் மிக பெரும் வெற்றிகளை கட்டாயம் கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தாலி கயிறு தானம் கொடுத்தாங்கன்னா, அல்லது நடராஜருக்கு பாருங்க குஞ்சித பாதம்னு காலில் போட்டிருப்பாங்க, பாதத்தில் வெட்டி வேர்னால செய்யப்பட்ட குஞ்சித பாதம், அதை அதை வந்து நடராஜருக்கு அணிவிக்கிறது இவங்களுக்கு மிக பெரும் வெற்றி கிடைக்கும். கருட தரிசனமும் இவங்களுக்கு வெற்றியை தரும். பிரதோஷ வழிபாடு, ஆருத்ரா தரிசனம், ஸ்ரீ ருத்ரம் படித்தல், இதெல்லாம் திருவாசகம் படித்தல், சங்கு ஊதுதல், இவையெல்லாம் அற்புதமான வாய்ப்பு தரும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ராமானுஜரை திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு போய் வழிபட்டா இன்னும் வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா ஆதிசங்கரர் பிறந்த இடமான காலடியை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் மிக பெரும் வெற்றி கிடைக்கும். கருட புராணம் படித்தல், அன்னாபிஷேகம் பண்ணுதெல்லாம் இவங்களுக்கு மிக பெரும் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இவங்க இடைக்காடரை வழிபடுறது, திருவண்ணாமலையில சாமிக்கு பின்னாடி இருக்கிற இடைக்காட்டு சித்தரை வழிபட்டா வெற்றி மேல வெற்றி. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வழிபட்டா மிக பெரும் வெற்றி கிடைக்கும். காஞ்சி காமாட்சியை வழிபடுறது, காம வீடு காஞ்சி காமாட்சியை, சந்திர மௌலீஸ்வரர் திருவக்கரை, இதெல்லாம் வழிபடுறது. ஈரோ ஆருத்ர கபாலீஸ்வரர் ஈரோடு, ஈரோட்டில் இருக்கிற ஆருத்ர கபாலீஸ்வரர் வழிபடுறதும், சீர்காழி சட்டைநாதரை வழிபடுறதும், இவங்களுக்கு ரொம்ப பிரச்சனைனா காசி போய் அன்னபூரணி அன்னபூரணி வழிபாடு பண்ணுறதும், காசி போய் மடிப்பிச்சை எடுத்து ஜெயிக்கிறதும், இதெல்லாம் இவங்களுக்கு மிக பெரும் வெற்றிகளை கொடுக்கும். நாச்சியார் கோயிலில் இருக்கிற கல் கருட வழிபாடு இன்னும் அற்புதமான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தி வெற்றி மேலே வெற்றி பெற அந்த சிவபெருமானை வேண்டி வணங்கி கே வணங்குறேன். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களே, உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான வீடியோஸ், ரெக்கார்டிங், எழுத்துப்பதிவு முழுமையாக ஏ டு ஜெட் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம்தான், இதை விட ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு நட்சத்திரம் ஆயிரம் ரூபாய் கணக்கு வருது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. நன்றி நண்பர்களே.